ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாம் பார்க்க போகிறது புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் பகுதி 4. வைரமுத்து. தண்ணீர் தேசம், கவிராஜன் கதை, திருத்தி எழுதிய தீர்ப்புகள், கொடிமரத்தின் வேர்கள், இதுவரை நான், இன்னொரு தேசிய கீதம், வானம் தொட்டுவிடும் தூரம்தான், சலவைக்கு போடாத ஜனநாயகம், இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல, இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள், மீண்டும் தொட்டிலுக்கு, மௌனத்தின் சப்தங்கள். தண்ணீர் தேசம், கவிராஜன் கதை, திருத்தி எழுதிய தீர்ப்புகள், கொடிமரத்தின் வேர்கள், இதுவரை நான், இன்னொரு தேசிய கீதம், வானம் தொட்டுவிடும் தூரம்தான், சலவைக்கு போடாத ஜனநாயகம், இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல, இந்த குளத்தில் கல் எறிந்தவர்கள், மீண்டும் தொட்டிலுக்கு, மௌனத்தின் சப்தங்கள். மு. வரதராசனார். தம்பிக்கு, அல்லி, அகல்விளக்கு, கரித்துண்டு, கல்லோ காவியமோ, தமிழ் இலக்கிய வரலாறு, பாவை, வாடாமலர், மலர்விழி, பெற்ற மனம், கயமை, மண்குடிசை, செந்தாமரை, நெஞ்சில் ஒரு முள். தம்பிக்கு, அல்லி, அகல்விளக்கு, கரித்துண்டு, கல்லோ காவியமோ, தமிழ் இலக்கிய வரலாறு, பாவை, வாடாமலர், மலர்விழி, பெற்ற மனம், கயமை, மண்குடிசை, செந்தாமரை, நெஞ்சில் ஒரு முள். அறிஞர் அண்ணா. பேய் ஓடிப்போச்சு, அன்னதானம், செவ்வாழை, ஓர் இரவு, பார்வதி BA, குமஸ்தாவின் பெண், வேலைக்காரி. பேய் ஓடிப்போச்சு, அன்னதானம், செவ்வாழை, ஓர் இரவு, பார்வதி BA, குமஸ்தாவின் பெண், வேலைக்காரி. கல்கி. அலை ஓசை, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், சாரதையின் தந்திரம், தியாகபூமி, மகுடபதி, கள்வனின் காதலி, பார்த்திபன் கனவு, அமரதாரா, சோலைமலை இளவரசி. அலை ஓசை, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், சாரதையின் தந்திரம், தியாகபூமி, மகுடபதி, கள்வனின் காதலி, பார்த்திபன் கனவு, அமரதாரா, சோலைமலை இளவரசி. புதுமை பித்தன். சிற்பியின் நரகம், பொன்னகரம், அன்று இரவு, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம். சிற்பியின் நகரம், பொன்னகரம், சிற்பியின் நரகம், பொன்னகரம், அன்று இரவு, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம். நீல பத்மநாபன். தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம் உறவுகள். தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம் உறவுகள். மு. கருணாநிதி. மந்திரிகுமாரி, சங்கத்தமிழ், மணிமகுடம், பூம்புகார், குறளோவியம், காகித பூக்கள், ரோமபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர், ஒரே ரத்தம்.
மந்திரகுமாரி, சங்கத்தமிழ் மணிமகுடம், பூம்புகார், குறளோவியம், காகிதப்பூக்கள், ரோமபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர், ஒரே ரத்தம். நா. பார்த்தசாரதி. குறிஞ்சி மலர், சமுதாய வீதி, துளசி மாடம், பொன் விலங்கு, பொய்முகங்கள், பாண்டிமாதேவி. குறிஞ்சி மலர், சமுதாய வீதி, துளசி மாடம், பொன்விலங்கு, பொய்முகங்கள், பாண்டிமாதேவி. அகிலன். பாவை விளக்கு, கயல்விழி, வேங்கையின் மைந்தன், சிநேகிதப்பெண், புதுவெள்ளம், சித்திரப்பாவை, பெண், நெஞ்சின் அலைகள். பாவை விளக்கு, கயல்விழி, வேங்கையின் மைந்தன், சிநேகித பெண், புதுவெள்ளம், சித்திரப்பாவை, பெண், நெஞ்சின் அலைகள். ஜானகிராமன். மரப்பசு, அம்மா வந்தாள், செம்பருத்தி, மோகமுள். மரப்பசு, அம்மா வந்தாள், செம்பருத்தி, மோகமுள். பம்மல் சம்பந்த முதலியார். மனோகரா, கள்வர் தலைவன், சபாபதி, வேதாள உலகம். பம்மல் சம்பந்த முதலியார். மனோகரா, கள்வர் தலைவன், சபாபதி, வேதாள உலகம். அமிர்தசாகரர். யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை. யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை. அருள்நந்தி சிவாச்சாரியார். சிவஞான சித்தியார் இருபா இருபது. அருள்நந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியார் இருபா இருபது. மாணிக்கவாசகர். திருவாசகம், திருக்கோவையார். திருவாசகம், திருக்கோவையார். காரைக்கால் அம்மையார். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி. நம்மாழ்வார். திருவாசிரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. திருவாசிரியம், திருவாய்மொழி, திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி. ஆண்டாள். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. ஒட்டக்கூத்தர். மூவருலா தக்கயாக பரணி. மூவருலா தக்கயாக பரணி. வரதுங்கராம பாண்டியன். கொக்கோகம் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. கொக்கோகம் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. அகத்தியர் அகத்தியம். தொல்காப்பியர் தொல்காப்பியம். புத்தமித்திரர் வீரச்சோழியம். பல்காயினார் பல்காயம். வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். குணவீர பண்டிதர் நேமிநாதன் வெண்பா பாட்டியல். குணவீர பண்டிதர் நேமிநாதன் வெண்பா பாட்டியல். பவநந்தி நன்னூல். சுவாமிநாத தேசிகர் இலக்கணக் கொத்து. சிவஞான முனிவர் இலக்கண விளக்க சூறாவளி. சுவாமிநாத கவிராய சுவாமிநாதம். முத்துவீர உபாத்தியாயர் முத்துவீரியம். திருவேங்கிடம் உவமான சிங்கரகம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.